பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ.
ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக ஊழை என்பு கோல் போத்த குப்பாயம் புகு இருக்க இல்லை கூவி கொள்ளாய் கோவேயோ.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
சீவாதி முத்து அழுக்கொடு திரியும் சிறுமுடி இது சிதைய பூவாய் கோவே கோத்தா காத்து ஆட்கொள்ளும் ஒரு மணியே.
தேவாதேவன் சிவனே சிறியன் முகநோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
விடைதரும் பூத்தை மிக்கடு கூறல் வீதியில் நடை கூடா தொடர்ந்து நிழலிய துயருறுகின்றேன் சோற்றம் பெருமானே.
ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அழி புன்னகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாசை புனியம்பலமோ திருந்தேன் இருந்தும் விடையாய் கொடியாடி.
வந்து என்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
எய்தே நாயேன் இனி இங்கு இருக்க இல்லேன் எவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா முலசேவடியானே.
முத்தா உந்தன் முகமொழி நோக்கி முறுவல் காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வானோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
தேராயிரம் பருவி திரிந்து பெருமாள் ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கையார் தொழுதுன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாதென்னன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் வாயால் அகற்றி அரசே வெடுகோப்ப
அரசே ஐயாக்கு அரசே
ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
செடியார் ஆக்கை திறவர வீசி சிவபுர நகர் போக்கு கடியார் சோதி கண்டு கொண்டென் கண்ணினை களி கூர.
பழியானில்லா பரம்பரனே உன் பழடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வெஞ்சேல் அணைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சே நாயே ஞான சுடரே நானோ துணைகானே.
வந்தேரடியாமாக தொருவா பவள திருவாயா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மாளே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. வாய்கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி.
மாணிக்கத்து ஒளியென்றோ மரத்திடை தூங்காதே, செப்புநேர் முலை மடவரறியதங்கள் இரத்திடை நைவேனை.
அப்பனாண்டு
நீதியாவனே யாவையும் நினைக்கிலே நினைப்பவரோடும் கூடே ஏதமே பிறந்து இறந்து உழல் வேந்தனை என்னடியான் என்றே.
கூடிய பரம்பரன் நின்ற ஆதியாண்டு அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
உன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கே.
அன்னையாண்டு தன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
முத்தன் என்று என்னை உலகவர் பகர்வதோ காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமது அறியாமே.
அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
பரவுமாறவர் பாடு சென்று அணைகிலேன் பல்மலர் பறித்தேத்தேன். புறவுமார் புலனார் திறத்தேன் குடிகடுகின்றேனை.
அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலேன் நாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலே கலைஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணாவது பொருட்படுகின்றேனே அண்ணலாண்டு தன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டானே.
ஒத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசம்பு ஒழிய பொய்க்கூரை ஈத்தை மெய்யன கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேனை.
மாமணி மாணிக்க வைர ஜோதி அதனாண்டு தன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டானே.
நீக்கி முன்னை தன்னொடு நிலாவகை புறம்பையில் புகம் பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து முகம் நின்று விழா கைத்து
ஆக்கியாண்டு தன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டானே.
ஆக்கையின் குரு பொருள் அருமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றராவதோ நிலையில பரம்பொருள் அப்பொருள் பாரானே.
அதனாண்டு தன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டானே.
இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருளெனக் கழித்து அரு நரகத்திடை இழப்புகுகின்றேனை.
பெருமும்மதி நொய்வரை தர தொழுகின்றி அருமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டானே.
அருளுமை நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம்
அருளுமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டான். திருச்சிற்றம்பலம்.
அதிசயம் கண்டாவே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. வான்கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள். 27வது பதிகம் புணர்ச்சி பத்து. திருச்சிற்றம்பலம்.
சுடற்போர் கொன்றை தோள முத்தை வாழா தொழும்புகந்து நடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன்.
கடைப்பட்டென்னும் சார மாட்டா தன்னை தந்த என் மனம் புடைப்பட்டிருப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
ஆற்றுகில்லே நடியே நரசே அவனி தலத்தை புலனாய சேற்றிலிருந்தா சிந்தை செய்து சிவனும் பெருமான் என்றே
ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போட்டு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீண்ட மாலும் மயனும் கருவ நீண்ட நெருப்பை நெருப்பு லேனை ஆண்டு கொண்ட என்னாரமுறை அல்லூர் உள்ளத்து அடியார் மோள்.
வேண்டும் தனையும் வாயிலே தளரி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அல்லி கமலத்து அயனோ மாலும் அல்லாதவரும் அமரர் போலும் சொல்லி பரவும் நாமத்தானே சொல்லும் பொருளும் இறந்த சுடரை.
கனியே தேனை பாலை நிறைய அமுதை அமுதின் சுவை புள்ளி புணர்வது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனோ மாலும் அகல பறந்தும் காண மாட்டான் அம்மான் இம்மான் நிலமுழுதோ.
நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியே கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமானிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்றே.
சொரிய கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலர் தன்பார் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை நனையப்பாறை இல்லா தடியை நோக்கி தடுத்து தடுத்த கண்டான்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தார் கூத்தும் நவிற்றே.
செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலு சிலுத்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
தாராய் மோயே உலகுக்கோம் தாயே நாயே தனையாண்ட ஏதாய் பிறவி பிடிக்கோர் மருந்தே பெருந்தேன் விளங்க எப்போதும்.
ஏழாமணியே என்று ஏத்தி இரவும் பகலும் எல்லா பாதம் போதாகணிவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பேன் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
பார்ப்பானேயம் பரமாய் என்று பாடி பாடி பணிந்து வார பூப்போதனைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பூப்போதனைவது என்று கொள்ளோ என்
பொல்லாமணியை புணர்ந்தே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாடவர்க்கும் இறைவா போற்றி.
வான் கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
வெண்ணாய் பரந்த எம் பரனே பத்து நமத்திலும் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
யாரோடு நோக்கி நான் துரைத்தேன் ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்வினை கண்டாய் அழுகை என்ற அருள் புரியாயே.
மற்ற நமத்திலே கண்டாய் உம்பரும் அறியா ஒருவனை இருவர்க்கு உணர்விரண்டு உலகம் ஊடுருவும்.
செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூப்பி கொண்டருளே.
பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நமச்சிலம் கண்டாய் தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
உழுவதும் நோடு உவப்பதும் உன்னை உணர்வதும் உனக்கென கூறுவே. வாடினில் இங்கு வாழ்வினை கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
எல்லை வாழரக்க புறமெரித்தோனே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் இல்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை மூவுலகம் உருவி அன்றிருவர் காணும் நாளாதிய விழுமை அருள் புரியாயே.
மண்ணின் மேல் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என்னமே உடல் வாய் மூக்கொடு செவிகள் என்னை நினைக்கனே வைத்து மண்ணின் மேல் அடியே
அன்பின் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய். கெஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அஞ்சினே நாயே நான் எண்ணி அழைத்த அருளினை மருளினால் மறந்த
பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய். திருவுயிர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கருணை வாழும் மறையா மருகனை உலகில் வாழிலை கண்டாய் வருகை அருள் புரியாயே.
விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துயாண்டாய் வாழ்விலே கண்டாய் வருகை அருள் புரியாயே.
பாவநாசா உன் பதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
மாவுரியானே வாழ்விலே கண்டாய் வருகை அருள் புரியாயே.
சொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை அரசே.
துணையென அளவிடையானே வாழ்விலே கண்டாய் வருகை என் அருள் புரியாயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி. ஒண்ணுதான் கரெக்டா இருக்குது, உனக்கு தான் வச்சுக்கிறது. யார் யார்?
நீங்கதான்.
நானா? அருள் பத்து. திருச்சிற்றம்பலம். சோதிய சுடரே சூயொளி விளக்கே சுரிகுயல் பனை முளை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கைய தழனு மலரியா.
அருளாயே.
நிறுத்தனே நிமலா நீத்தனே நேர்த்தி கண்ணனே விண்ணுளோர் பிரானே பொறுத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் கொழுந்தாம்
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா ஏலவ குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்கனர் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த. கமலனன் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன விழந்தழல் வெளிப்பட்ட யந்தாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் கொழுந்தாம்
துடிக்கொள் நேரிடையால் துணிக்குழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு பொடிக்குள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே.
அடிகளே ஆதரித்து அழைத்தால் அகந்துவே என்று
துப்பனே தோழாய் தோழ வெண்ணீரே துதத்தெழுந்துளங்கொழி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
மெய்யனே விகிதா மேருவே வில்லா மேமலர் புறங்கள் முண்டெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம்பென்ன மேனி.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கண முனிவா மொட்டர மலர் பறித்திரஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவர் தமக்கு வரகதி கொடுத்தருள் செய்யும்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று
மருளனை மனத்தை மழக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவானரவம் கங்கை நீர் தங்கு சஞ்சடையா.
திருப்பெருந்துறையில் செழுமலர் பொருந்தம் மேவிய சீர் அருளே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே அருளாயே.
இருந்துவார் கோயில் சூழ் திருப்பெருந்துறையுள் செழுமலர் குருந்தோம் மேவிய சீர் இருந்தவார் எண்ணி ஏசர நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் நின்றென்று.
ஆதரித்தழைத்தார் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தாரையிலே புகுநெறி இதுதான் போதராய் என்று அருளாயே.
பொருந்தவார் கையிலை புகுநெறி இதுதான் போதராய் என்று அருளாயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி.
பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி.
போற்றி.